செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். பிள்ளையான் தொடர்பான பல விசாரணைகள் பல கோணங்களில் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்போது அவரோடு தொடர்பில் இருந்தவர்கள் தொடர்பான பல விடயங்கள் சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. சேகரிக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பிலான விசாரணைகளும் பல திசைகளில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கின்ற போது கலீல் என்கின்ற நபர் பிள்ளையானோடு எப்படி தொடர்பில் இருந்தார், எப்படியான வகையில் கலீலுக்கும் பிள்ளையானுக்கும் இடையில் தொடர்பு இருந்தது, கலீலோடு தொடர்புகளை பேணியவர்கள் யார், கலீல் என்கின்ற நபர் பிள்ளையானின் பெயரில் பல கடிதங்களை எழுதியதாக கூட இப்போது விசாரணைகளில் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
பிள்ளையானின் பெயரில் பல கடிதங்களை எழுதியதாக கூட இப்போது விசாரணைகளில் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த தகவல்கள் அடிப்படையில் தான் பல முக்கியமான தகவல்களை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் சேகரித்திருப்பதாகவும் அது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இருபத்தி மூன்று வருடங்களாக ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு அதிகா அதிகாரியாக இருந்தவர் கூட பிள்ளையான் விவகாரத்தில் இடமாற்றப்பட்டிருக்கின்றார். பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவர் பிள்ளையானோடு தொடர்பு கொள்ள முயற்சி செய்தார் என்கின்ற தகவல் முன்னர் வெளிவந்திருந்தது. இப்போது அந்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகளை திசை திருப்ப முயற்சி செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் உத்தியோகபூர்வமான வகையில் அவர் யாழ் மாவட்டத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார் இருபத்தி மூன்று வருடங்களின் பின்னர். அவை தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க இரண்டு அறிக்கைகளை வெளியிட்டிருப்பதுடன் அந்த அறிக்கைகளின் பின்னர் அவர் ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். விசேட பாதுகாப்பு அதிகாரி என்பதை விட விஐபி மாருக்கு வழங்கப்படுகின்ற பாதுகாப்பு அதிகாரிகளை மாற்றுகின்ற போது தங்களோடு கலந்துரையாட வேண்டும் என்கின்ற ஒரு மரபு இங்கு பின்பற்றப்படவில்லை என்று அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தாலும் பிள்ளையானோடு தொடர்பு கொண்டு சில விசாரணைகளை திசை மாற்ற முயற்சி செய்தார் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த மாற்றம் இடம்பெற்றிருப்பதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது ஒரு புறம் இருக்க, இப்போது கலீல் விவகாரம் மட்டுமல்ல, இன்னும் பல விவகாரங்கள் இதற்குள் பெரிய பூதாகரமாக வெடித்திருக்கின்றது. இந்த தகவல்களை பார்க்கின்ற போது இனி வரப்போகின்ற நாட்களில் பல கைதுகள் எதிர்பார்க்கப்படுகின்றது. சிலவேளை நீங்கள் கூறலாம், இவையெல்லாம் நீங்கள் கூறுவது புனை கதையாக இருக்கலாம் தானே என்று. இந்த விடயங்கள் தொடர்பில் அந்த காலப்பகுதியிலும் அந்த களத்தில் களப்பணியாற்றியவர் என்கின்ற வகையில் தான் இந்த விடயங்களை இங்கு உரிமையோடு கூறுகின்றோம். இவை தொடர்பான முக்கியமான தகவல்கள், காணொளிகள் இனி வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையிலும் நிரூபிக்கக்கூடிய வகையிலும் இருக்கும். கிழக்கு பல்கலைக்கழகம் தொடர்பில் இன்னும் பல தகவல்கள் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு விடயங்கள் தொடர்பான தகவல்கள் எல்லாம் இருக்கின்றன. அவற்றையும் உங்களோடு சமர்ப்பிப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். இப்போது பார்க்கின்ற போது இந்த விசாரணை வலயத்திலே இன்னும் இருவருடைய பெயர் அடிபடுகின்றது. பிள்ளையானோடு அந்த காலப்பகுதியில் சிறையில் இருந்ததாக கூறப்படுகின்ற எட்வின் சில்வா, கிருஷ்ணன் ராஜா என்கின்றவரும் மற்றும் ரங்கசாமி கனகநாயகம் ஆகிய இருவரிடமும் கூட விசாரணை செய்வதற்கான அல்லது விசாரணை வலயத்துக்குள் எடுத்துச் செல்வதற்கான ஏற்பாடுகளை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டிருக்கின்றார்கள். கலீல் அவர்கள் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இவை சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. இவை எம்முடைய புலனாய்வு செய்திகளின் மூலம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. செய்திகளை ஆய்வுக்குட்படுத்திய போது பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் இப்போது பல விடயங்களை மறந்திருப்பீர்கள். மறக்கப்பட்ட விடயம் ஒன்று இப்போது உங்களுக்கு ஞாபகப்படுத்தல் மட்டுமல்ல, குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரால் விசாரணை வலையமைப்புக்குள் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. அது வேறு ஒன்றுமல்ல, Batticaloa பகுதியில் இருக்கக்கூடிய புதூர் வங்கி கொள்ளை தான் இப்போது பேசப்படுகின்றது. புதூர் வங்கி கொள்ளை தொடர்பில் நீங்கள் பேசுகின்ற போது பல ஞாபகங்கள் உங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த காலப்பகுதியிலே கிழக்கு மாகாண முதலமைச்சராக சிவநேச சந்திரகாந்தன் அவர்கள் இருந்தார். பட்டப்பகலில் அந்த கொள்ளை ஒன்று இடம்பெற்ற போது பலரும் பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார்கள். அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இருவர் சந்தேகத்தின் அடிப்படையிலே போலீசாரினுடைய விசாரணை வலையமைப்புக்குள் எடுத்துச் செல்லப்படுகின்றார்கள். ஒருவர் பிரதீபன், மற்றது கண்ணன் என்று போலீஸ் தரப்பில் கூறப்பட்டது. அந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்ட போது, விசாரணை குற்றவாளிகளை நெருங்குகின்ற போது அந்த விசாரணைக்கு பொறுப்பாக இருந்த சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஒருவர் திடீர் இடமாற்றம் பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த திடீர் இடமாற்றம் பெற்ற சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரையும் அதனோடு தொடர்புபட்ட போலீசாரையும் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இனங்கண்டிருப்பதாகவும், அந்த வகையில் புதூர் வங்கி கொள்ளை தொடர்பான விவகாரமும் இப்போது கரங்களில் எடுக்கப்பட்டிருக்கிறது. Batticaloa நகரை அதிர வைத்த பட்டப்பகலில் இடம்பெற்ற கொள்ளை, பதினைந்து கோடி பெறுமதியான தங்க நகைகள், முப்பத்தி ஐந்து லட்சம் பெறுமதியான ரொக்க பணங்கள் அதில் கொள்ளையிடப்பட்டிருக்கின்றன. அந்த விசாரணையும் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த விசாரணை வலயத்தில் சிக்கிய இருவருடைய பெயர்கள் இப்போது தேடுதலுக்குள் உட்படுத்தப்பட்டு அவர்கள் தொடர்பான மேலதிக தகவல்களை Batticaloa இல் இருக்கக்கூடிய புதூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் பெறுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து அவை பெறப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய பல அதிகாரிகள் Batticaloa நகரில் சிவிலியன்களாக நடமாடுகின்றார்கள், தரவுகளை சேகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது இவ்வாறு இருக்கின்ற போது இந்த விடயங்கள் எல்லாம் விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் எப்படி கூறலாம் என்று நீங்கள் நினைத்தாலும் அதனை கூறுவதற்குரிய உரித்து இருக்கின்றது. அவை தொடர்பான காணொலிகளை நீங்கள் மிக விரைவில் எதிர்பார்க்கலாம். அன்றைய புதூர் வங்கி கொள்ளையோடு தொடர்புபட்டவர்களை கைதை தடுத்ததின் பிரதான குற்றச்சாட்டுகளோடு அன்றைய ஆட்சியாளர்கள் மீதும் இப்போது சில தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இதனை கையாளப் போகிறார்கள் என்று. அதே போன்று வந்தாறுமூலை கிழக்கு பல்கலைக்கழகத்தை மறந்துவிட முடியாது. இன்று கிழக்கு பல்கலைக்கழகம் தொடர்பில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பல விடயங்களை அல்லது பல நடக்கின்ற நிர்வாக சீர்கேடுகளை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அவை தொடர்பான பல விடயங்கள் இருக்கின்றன. அவற்றையும் நாங்கள் உங்களுக்கு இனி வருகின்ற காணொளிகளில் வழங்குவதற்கு இருக்கின்றோம். கிழக்கு பல்கலைக்கழகத்திலே பிறேமினி என்கின்ற ஒரு மாணவி அந்த காலப்பகுதியிலே பலமாக பேசப்பட்ட பெயர். அவர் tamilar புனர்வாழ்வு கழகத்தோடும் பணியாற்றியிருந்தார். அந்த காலப்பகுதியிலே அவருடைய கடத்தல் அல்லது காணாமல் போதல், அவர் கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தினார் என்கின்ற தகவல் கலீல் தரப்பால் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதனோடு தொடர்புபட்ட ஐவருடைய பெயரை இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இனங்கண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் தொடர்பான தகவல்களும் இப்போது சேகரிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த பெயரின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இவையெல்லாம் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய விசாரணை வலையமைப்பில் இருக்கின்ற பெயர்களைத்தான் நான் இங்கு நாங்கள் இங்கு உங்களுக்கு உச்சரிக்கின்றோமே ஒழிய அதற்கு அப்பாற்பட்ட பெயர்கள் அல்ல. இந்த விசாரணை வலையமைப்பில் இப்போது பிறேமினி தொடர்பான விடயங்களில் சிக்கியிருக்கக்கூடியவர்கள் சிந்துஜன், யோகன், புலேந்திரன், குமார், சிரஞ்சீவி ஆகியோருடைய பெயர்கள் உச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. பெண் கடத்தல், கூட்டு பாலியல் வல்லுறவு என்கின்ற சொல்லாடல்கள் மட்டுமல்ல, அவை தொடர்பிலான விசாரணைகளுக்காக இப்படியான ஒரு தனி கோப்பு அங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக பல கோப்புகள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் பிள்ளையானின் கைதின் பின்னர் கோப்புகளால் நிறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது ஒரு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி என்னவென்று சொன்னால், கட்சி அந்த கட்சி சார்ந்திருக்கக்கூடிய பலர் ரகசியமான முறையில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவுக்கு சென்று தங்களுடைய வாக்குமூலங்களை வழங்கிவிட்டு அவர்கள் இப்போது சுயாதீனமாக நடமாடுவதாக கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், பிள்ளையானின் கைதின் பின்னர் பலருக்கு அச்சம் ஏற்பட்டிருந்தது. பலர் இன்று அரசு சாட்சிகளாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். இவை அங்கிருக்கக்கூடிய பலருக்கு தெரியாது. சில வேளை அவர்கள் ஒரு நாள் இரண்டு நாட்கள் அந்த பகுதியில் இல்லை என்று சொன்னால் நினைத்துக் கொள்ள வேண்டியதுதான், அவர்கள் அங்கு உரிய இடத்தை நோக்கி சென்றிருக்கின்றார்கள் என்று. அந்த வகையில் அநேகரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டு விட்டன. அத்தனை வாக்குமூலங்களும் வீடியோ மூலமாகத்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை குரல் பதிவிலோ அல்லது வேறு ஏதாவது சாதனங்களை பயன்படுத்தினாலோ மிரட்டல் என்றெல்லாம் கூறிவிட்டு வருவார்கள். இவர்கள் மிகவும் இலேசான முறையில் இலகுவாகத்தான் அவருடைய வாக்குமூலங்களையும் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே இப்போது பல ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டு விட்டன. இன்னும் பல ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சேகரிக்கப்பட்ட ஆதாரங்களுக்குரிய விடயங்கள் தேடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தேடப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையில் இன்னும் பல கைதுகள் இடம்பெற உள்ளன. இவை ஒரு புறம் இருக்க, கிழக்கு பல்கலைக்கழகத்தில் ரவீந்திரநாத் அவர்களுடைய கொலை இடம்பெற்ற போது தொடர்புகளை பேணியவர்கள் என்று குற்றம் சாட்டப்படுகிற பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் அவர்களுடைய அன்று பயன்படுத்திய தொலைபேசி அழைப்புகள் இப்போது சேகரிக்கப்பட்டு அவை தொடர்பான அவர்களுடைய குரல்களை கூட பெறுவதற்கு கூட இப்போது முயற்சிகள் பெறப்படுவதாக கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால், இவருடைய கடத்தலின் பின்னணியில் சில சந்தேகங்கள் பல்கலைக்கழகத்துக்குள் இருப்பதாகத்தான் இப்போது விசாரணையில் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கிழக்கு மாகாண முதலமைச்சராக பிள்ளையானவர்கள் இருந்தபோது பாசிக்குடா பகுதியிலே basil rajapaksa அவர்கள் அதிகளவான முதலீடுகளை செய்திருந்தார். செய்ததுக்கான ஆதாரங்களை அவரை வெளிப்படுத்தியிருந்தார். அதிகளவான நாட்கள் basil rajapaksa பாசிக்குடாவிலே தங்கியிருந்தார். இப்போது basil rajapaksa இலங்கையில் இல்லை, அவரை இனி இலங்கைக்கு வரப்போறதும் இல்லை, அவரை அழைத்து வருவதும் சாத்தியமில்லை. எனவே பசில் ராஜபக்சவின் பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், அன்று basil rajapaksa பயன்படுத்தியவர்கள், அவர்களும் விசாரணை வலையமைப்புக்குள் எடுத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், சட்டத்துக்கு முரணான வகையில் அரச சொத்துக்களை பயன்படுத்தியது மட்டுமல்லாமல் சட்ட விரோதமான முறையில் பணங்களை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அதுவும் அரச நிதி, அரச காணி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் பாசிக்குடாவில் இருக்கக்கூடிய பல விடுதிகள், ஹோட்டல்கள் கூட இன்று இவர்களுடைய விசாரணைக்குள் உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. basil rajapaksa யாரினூடாக முதலீடுகளை செய்தார், எவ்வாறான வகையில் முதலீடுகளை செய்தார், அரச காணிகளை எவ்வாறு பயன்படுத்தி இருக்கின்றார் என்கின்ற பல தேடல்கள் அங்கு இப்போது பெறப்பட்டிருக்கின்றன. எனவே ஒட்டுமொத்தத்தில் பிள்ளையான் விவகாரம் பூதாகரமாகி இருக்கின்றது. பிறேமினி விவகாரம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. கலீலினுடைய வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அவை மட்டும் இல்லை, அதற்கு மேலதிகமாக சுரங்க என்பவரை கூட இப்போது தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவரும் அந்த பல குற்றச்செயல்களோடு தொடர்புபட்டவர் என்கின்ற வாக்குமூலம் அங்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. சுரங்க தேடப்படுகின்றார். Batticaloa இலே இரண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டு காலப்பகுதி ஒன்பது வரைக்கும் பலமாக மக்களை மிரட்டிய தீனா குழுவும் இப்போது விசாரணை வலயத்துக்குள் வந்திருக்கின்றது. Batticaloa இல் இருந்த தீனா குழுவை இயக்கியது யார்? ஆரையம்பதி பகுதியிலே இடம்பெற்ற படுகொலையின் பின்னணியில் இருந்தது யார்? அந்த படுகொலைகளை நிறைவேற்றியது யார் என்கின்ற பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. தீனா குழு தொடர்பாகவும் சுரங்க தொடர்பாகவும் தகவல்களை இனி வருகின்ற காணொலியில் உங்களுக்கு வழங்கலாம் என்று நினைக்கின்றோம். இப்போது விசாரணை மிகவும் இறுக்கமடைந்திருக்கின்றது. சில வேளைகளில் யாராவது இது தேர்தல் காலம், இது ஒரு தேர்தலுக்கு முரணான செயல் என்று கூறினாலும், ஒரு நாட்டில் விசாரணை இடம்பெறுகின்ற போது அரச இயந்திரம் தேர்தல் காலங்களிலும் விசாரணைகளை செய்வதற்கு உரிமை இருக்கின்றது. யார் குற்றம் சாட்டப்பட்டாலும் குற்றங்கள் நிரூபிக்கப்படும் வரை அவர் குற்றச்சாட்டுகளோடு தொடர்புபட்டவர் என்றுதான் கூறுவார்கள், அல்லது சந்தேகத்தின் அடிப்படையில் தான் கைது செய்தது என்று கூறுவார்கள். அந்த வகையில் அங்கிருந்து கிடைக்கின்ற மிக முக்கியமான மிக ரகசியமான தகவல்களை உங்களோடு வெளிப்படுத்துகின்ற வகையில் தான் இந்த காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது என்கின்ற தகவலோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.